உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 19ஆம் வாரம் சனி. முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் 18 இறைவாக்கியங்கள் 1, இயல் 10 இறைவாக்கியங்கள் 13, 30 முதல் 32 முடிய. மனித வாழ்வில் வழிபாடு, ஒழுக்கம், சமூக உறவு ஆகியவை ஒன்றோடு ஒன்று ஒன்றி பின்னி பிணைந்து கிடக்கின்றன. தனி மனித வாழ்வும் சமூக வாழ்வும் அவ்வாறே. இன்றைய வாசகம் ஒருவன் தனக்குத்தானே பொறுப்பு என்பதை வலியுறுத்துகின்றது. இன்றைய வாசகம் ஒருவன் தனக்கு தானே பொறுப்பு என்பதை வலியுறுத்துகிறது. தனிமனித ஒழுக்கமும் சமுதாய ஒழுக்கமும். இஸ்ரேல் மக்களின் ஒழுக்க வாழ்விற்கு செய்யத்தக்கன யாவை, தகாதன யாவை என்பதை பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் காண்கிறோம். 10 கட்டளைகள், இணைச்சட்டம் 5 அத்தகையவை. திருப்பாடல் 15:1, ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? உம் திருமலையில் குடியிருப்பவர் யார் என்று தொடங்கி ஒழுக்க நெறிகளை உணர்த்துகின்றது. இவ்வாறே எசாயா நூல் 33:15-16, ஆமோஸ் நூல் 5:12-15, மிகேயாஸ் நூல் 6:8 முதலியவற்றில் ஒழுக்க நெறிகளை காணலாம். இன்றைய வாசகம் வழிபாட்டு ஒழுக்கத்தையும் சமூக நீதியையும் வலியுறுத்துகின்றது. தனக்குத்தானே பொறுப்பு. இஸ்ராயேல் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இனம். ஆதலின் மக்கள் அனைவரும் கடவுளுக்கு சொந்தம். இந்நிலையில் என்னை வெறுக்கும் மூதாதையரின் தீச்செயலுக்காக 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் பிள்ளைகளை தண்டிப்பவன். இணைச்சட்டம் 5:9. இதனால் தந்தையர் காய்த்தின்ன பிள்ளைகளுக்கு பல் கூசிற்றாம் என்ற நக்கலான பழமொழி வழங்கியது. அதனை மாற்றி ஒவ்வொருவனையும் அவனவன் நடத்தைக்கு தக்கவாறு தீர்ப்பிடுவோம் என்கிறார் ஆண்டவர்.
அவரவர் தம் பாவத்திற்கு கொல்லப்படட்டும். இனச்சட்டம் 24:16, 2 அரசர் 14:6 என்று முன்னரே இப்பொறுப்பு தனி மனிதனுக்கு உரியது என்பது உணர்த்தப்பட்டது. ஆயினும் எசேக்கியேல் இதற்கு தெளிவான விளக்கம் தந்தார் என்பர். உலகின் பாவ நிலைக்கும் ஒவ்வொரு மனிதனின் பாவத்திற்கும் தனி மனிதனும் சரி, சமூகமும் சரி, இரண்டும் பொறுப்பாவது உண்மை. அதே போல நன்மைகட்கும் பிற செயல்கட்கும் தனி மனிதனும் சமூகமும் பொறுப்பாவதை உணர்கிறோம். இன்று சமூக பொறுப்பு தனி மனிதனின் பாவத்திற்கு சமூகம் பொறுப்பு என்பதும், சமூகத்தின் பாவ நிலைக்கு தனி மனிதனும் ஒவ்வொருவனும் பொறுப்பு என்பதும் மிகவும் தெளிவாக காணப்படுகிறது. நமது நாட்டில் காணப்படும் பல்வேறு அநியாயங்களுக்கும் ஊழல் முதலியவற்றுக்கும் நாமும் பொறுப்பு என்பதை உணர்கிறோமா? எத்தகையவன் நீதிமான்? நீதிமான் எத்தகையவன் என்பதை இன்றைய வாசகம் நினைவூட்டுகிறது. அவன் மெய்யங்கடவுளையே தொழுபவன், கற்பு நெறியுடையவன், உணவு இல்லாதவனுக்கு உணவும் உடை இல்லாதவனுக்கு உடையும் தருபவன், வழக்குகளில் நியாய உணர்வு உள்ளவன், பிறனை ஒடுக்காதவன், வாட்டி வதைக்காதவன், கடன் கொடுத்தால் வட்டி வாங்காதவன், அது இயலாதென்றால் நியாயமான வட்டியே பெறுபவன், அக்கிரமத்திற்கு உடன்படாதவன், கொள்ளை அடிக்காதவன். இத்தகையவனே நீதிமான். கடவுளிடம் அவன் நடந்து கொள்ளும் விதம், தன்னிலே அவன் வாழும் விதம், அயலாரிடம் அவன் நடந்து கொள்ளும் விதம் ஆகிய மூன்றும் நெறிமுறையுடன் வாழ்பவன் நீதிமான். அதிலும் குறிப்பாக நலிந்தோரிடம் மனிதன் நடந்து கொள்ள வேண்டிய நெறியை இன்றைய வாசகம் உணர்த்துகிறது. தன்னிடம் உள்ளதையெல்லாம் நலிந்தோரிடம் பகிர்ந்து கொள்ளவும் நலிந்தோரை தூக்கிவிடவும் கடமைப்பட்டவன் நீதிமான். கிறிஸ்து இயேசுவில் மீட்பு பெற்ற நமது வாழ்வு நீதிமானின் வாழ்வாக மலர்ந்து உள்ளதா? புதிய உள்ளத்தையும் புதிய மனத்தையும் உங்களுக்கென படைத்து கொள்ளுங்கள். நற்செய்தி.
மத்தேயு இயல் 19 இறைவாக்கியங்கள் 13 முதல் 15 முடிய. நம் பெருமான் குழந்தைகளை மேன்மைப்படுத்துகின்றார். விண்ணரசிற்கு வழிகாட்டிகள் குழந்தைகள் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு நவில்கிறது. குழந்தையின் மேன்மை. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்பது நமது பழமொழி. நம் பெருமான் குழந்தையையும் நம் தந்தையையும் கொண்டாடுபவராக நற்செய்தி நூல்கள் நெடுகிலும் காணப்படுகின்றன. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். மார்க்கு 10:14. நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு 18:3. முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும். மார்க்கு 7:27. என் பிள்ளைகளும் என்னோடு படுத்திருக்கிறார்கள். லூக்கா 11:7 என்றெல்லாம் குழந்தையை சிறப்பிக்கின்றார். நம் பெருமான் தமது போதனை காலத்திலும் பாடுகளின் போதும் குழந்தைகள் அருகே இருப்பதை காணலாம். அருகிலிருந்த ஒரு குழந்தையை அழைத்து நடுவில் நிறுத்தி தம் தொண்டர்களுக்கு போதிக்கின்றார். குழந்தைகளுக்காக அழுங்கள் என்று எருசலேம் மகளிருக்கு அறவுரை பகர்கின்றார். சிறுவர்களுக்கு இடரலாய் இருப்பது பெருங்கேடு என்று எச்சரிக்கின்றார். நாம் நம் குழந்தைகளின் வளர்ச்சியிலும் மேன்மையிலும் பெரும் கவனம் செலுத்துகிறோமா? அவர்களின் சிறப்பை உணர்கின்றோமா? குழந்தை தன்மை. குழந்தையிடம் தான் என்ற செருக்கு இல்லை, தாட்சி உண்டு. நீங்கள் குழந்தைகளைப் போல் மாறாவிட்டால் விண்ணரசில் நுழைய மாட்டீர்கள் என்பது இதனால்தான். கடவுளை தந்தையாக பாவித்து என்றும் குழந்தையாக இருப்பதே விண்ணகத்தை அடைய வழி. ஆனால் தான் தனது என்ற மயக்கத்தினால் செருக்கி இருப்போர் விண்ணக தந்தையின் முதன்மையையும் முழுமையையும் அறியார். குழந்தை கள்ளம் கபடு அற்றது. அதனால் கடவுளை காணும் தன்மை அது. இதோ உண்மையான இஸ்ராயலன், இவன் கபடற்றவன் என்று கூறிவிட்டு வானம் திறந்திருப்பதையும் கடவுளுடைய தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். யோவான் 1:51 என்றும் நம் பெருமான் இயம்புகிறார்.
குழந்தை இயல்பாக எல்லாரையும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும். ஏற்றத்தாழ்வு பார்ப்பதில்லை. சண்டை சச்சரவுகளை உடனடியாக மறந்துவிடும். இவை அனைத்திலும் குழந்தை கடவுளைப் போல் உள்ளதால் விண்ணரசுக்கு அதன் இயல்பாகவே சொந்தம் எனலாம். விண்ணரசை நாடுவோரிடம் காணப்பட வேண்டிய பண்புகளை ஒட்டுமொத்தமாக கொண்டு இலங்குகிற குழந்தையை விண்ணக வழிகாட்டியாக நம் பெருமான் நமக்கு காட்டியதில் வியப்பில்லை. குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள். விண்ணரசிற்கு உரிய குழந்தைகள் நம் பெருமானிடம் வருவது முறையானது. என்றைக்கும் விண்ணக தந்தையின் முன் குழந்தையாகவே இருக்கும் அவரிடம் குழந்தைகள் வருவது நியாயமானது. தம் பொருள் என்ப தம் மக்கள் என்று உரைக்கிறது திருக்குறள். நம் பெருமானின் செல்வமும் குழந்தைகளே. குழந்தைகள் நம் பெருமானிடம் வருவது எப்படி முறையானது? ஞானமுள்ள மகன் தந்தையின் போதகத்தை கை கொண்டு நடக்கிறான் என்று சொல்லுகிறது நீதிமொழி நூல் 13:1. மொழியும் வாழ்வின் வழியாகிய நம் பெருமானின் உயிரூட்டும் திருவாய் மொழிகளை இளமையிலேயே அறியும் வண்ணம் குழந்தைகள் அவரிடம் வர வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஆதலின் நம் பெருமானை அடைந்து அவராக மறு உருவம் அடையும் வண்ணம் குழந்தைகள் அவரிடம் வர வேண்டும். தடுக்கக்கூடாது, மாறாக அவரிடம் இட்டு செல்ல வேண்டும். நம் குழந்தைகள் தாய்ப்பாலோடு இறைஞானத்தை சேர்ந்து உண்ணும் வகையில் இளமையிலேயே அவரிடம் வருகின்றனரா? குழந்தைகள் என்னிடம் வருவதை தடுக்க வேண்டாம். ஏனெனில் விண்ணரசு இத்தகையோரதை. குழந்தைகளாக மாற இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.